நம்பிக்கையே வாழ்க்கை என்பார்கள். அன்னை நாகசக்தியை நம்புபவர்கள் எந்த கால சூழ்நிலையிலும் அவர்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை என்பது அன்னை நாகசக்தியினுடைய அருள்வாக்கு. அந்த ஆதிபராசக்தி வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான அந்த குழந்தை செல்வம். கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகள் பிறந்து ஐந்து மாதத்துக்குள்ளாரையே மரணத்தை சென்ற மனவேதனை இந்த தாய்க்கு அன்னை நாகசக்தி அவர்கள் கண்ணீருக்கு எப்படி விடுதலை கொடுத்தா அப்படிங்கிறத இந்த சாட்சி நம்ம கேட்குறோம். நாகசக்தி அம்மாவுடைய அற்புதம் இதை முழுசாக உணர்ந்துக்குங்க. ஓம் சக்தி அம்மா சொல்லுங்க, உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
ஓம் சக்தியும் பராசக்தியும் நாகசக்தியே சரணம் சரணம் அம்மா. என் பேர் பிரியா. நான் திருச்சியிலேருந்து வந்தேன். இங்கே எனக்கு வந்து ஏ- ஆல்- ஏற்கனவே ரெண்டு குழந்தை பிறந்து பிறந்து இறந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண் குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு ஆண் குழந்தை. அஞ்சு மாதம் நாலு மாதம் அப்படியே இறந்துருச்சு குழந்தை. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதே கஷ்டம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோயில் Nagasakthi Amman கோயில் கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன். வந்தோடனே அப்புறம் சாமி பாபுஜி சாமி ஒரு மருந்து கொடுத்தாரு எங்களுக்கு, அது மூலிகை மருந்து. அது சாப்பிட்டு அதுக்கப்புறம் பாப்பா அப்புறம் திருப்பி கன்சீவ் ஆனேன். அப்புறம் அதே மாதிரி ரெண்டுமே எனக்கு சிசேரியன் வேறு. அப்புறம் மூணாவது சிசேரியன்லாம் பண்ண முடியாது அப்படின்னு எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமியே வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்லி அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்க்க சொல்லி அவங்களுமே கொஞ்சம் சிசேரியன் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சாமி தான் நம்பிக்கை கொடுத்து அவங்கள பண்ண வச்சாங்க. நல்லபடியாக அப்புறம் பண்ணி குழந்த பிறந்தா. குழந்த பிறந்து திருப்பி ஒன்பதே நாளில் திருப்பி அதே பிரச்சனை வந்தது குழந்தைக்கு. உடம்பு ரொம்ப முடியாமல் மஞ்சக்காமாலை வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக தலை வரைக்கும், கால்லேருந்து தலை வரைக்கும் ஏறிடுச்சு மஞ்சக்காமாலை ஒன்பதே நாளில். அப்புறம் திருப்பி நான் சாமிகிட்ட வந்து அதை அழுதேன். அப்புறம் அவர் ஒரு மை கொடுத்தாரு. அது பாப்பாவுக்கு வச்சோன்னே ஃபுல்லாக அப்புறம் ப்ளட்டு சேஞ்ச் பண்ணி காப்பாற்றவே முடியாதுன்ட்டாங்க. ஃபுல்லாக அப்புறம் பிளட் சேஞ்ச் பண்ணதில் தான் அது நாகசக்தி அம்மனோட ரத்தம் தான் உள்ளே ஏறி இருக்குன்னு இன்ன வரைக்கும் நான் பாப்பாட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். அது யார் கொடுத்தா என்னன்னு கூட தெரியாது. அந்த ரத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாப்பா கொஞ்சம் நல்லாகி க நைட்டு கண்ணு முழிச்சா. அது வரைக்கும் நம்பிக்கையே இல்லைன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கண்ணு முழிச்சு டக்குன்னு அழுவ ஆரம்பிச்சா. அப்போ தான் நம்பிக்கை வந்து பாப்பா சரி பொழைச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாப்பாவுக்கு பத்து வயசு ஆகுது. பாப்பா பேர் நாகசக்தி மகேஸ்வரி. இப்போ வருஷம் வருஷம் அந்த கோயிலுக்கு பாப்பாவுக்கு இங்கே தான் மொட்டை அடித்து காது குத்துனது எல்லாம் பண்ணது. இப்போ நாகசக்தி அம்மா தான் எங்கள் குலதெய்வமாக அப்போ வருஷம் வருஷம் வந்துட்டு எப்போயுமே இங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் பாப்பாக்காக. ஓம் சக்தி.
பாப்பா உன்னோட கதை உனக்கு தெரியுமா? இந்த கதை ஆ?
அம்மா சொல்லுவாங்க அம்மா சொல்லுவாங்க, எனக்குமே தெரியும். ஆஹ் என்ன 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 வந்துட்டு அம்மாவோட புடவையில தான் வாங்குனாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், அது ஆமா,
ஆ
என்னை வந்துட்டு அம்மா வாங்கினது என்ன
நாகசக்தி அம்மா புடவையில தான் வாங்கினது பாப்பாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஆ
என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாசத்தி மேம் புடவையில தான் வாங்கினாங்க. வாங்கி இங்கே எங்கள் அம்மா மடியில் வச்சு தான் எனக்கு பேரே வச்சது. இங்கே இருந்து இந்த இடத்துல
இங்க இருந்து தான் சாமிகிட்ட வச்சுதான் நாகசக்தி மகேஸ்வரின்னு சாமியில பேர்.
மகேஸ்வரி பேர் வச்சது. இந்த இடத்துல உட்காந்து தான் எனக்கு மொட்டை அடிச்சது, காது குத்துனது எல்லாமே இப்போ வரைக்குமே எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது.
எப்படி சின்ன வயசுல ஞாபகம் இருக்கிறதெல்லாம்?
இதெல்லாமே ஆஹ் எப்படின்னு தெரியல எனக்கு. அம்மா சில டைம் சொல்லுவாங்க, எனக்கே சில டைம் ஞாபகம் வரும் அந்த மாதிரி.
நாசத்தை மகன் தீவிர பக்தி இல்லையா?
ஆமா, எனக்கு ரொம்ப நாசத்துமானா இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஹ் எனக்கு எக்ஸாமுன்னு எக்ஸாம் முடிச்சு அன்னைக்கு நைட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் இங்கே ஊருக்கு நான் பார்க்கணும்னு. நான் எப்பவுமே நினைப்பேன், நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால தான் என்னால் வர முடியல. எப்பயுமே நான் நினைப்பேன், ஏதாவது கும்பாபிஷேகம் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் நான் இங்கே வரணும்னே நினைப்பேன்.
ஓம் சக்தி. நீ சர்வமங்களத்தோட காலத்தில் மிகுந்த புகழ் பெறுக.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி.